உங்களுக்கு தூங்குறப்ப நல்ல ஒரு பேய் கனவாக வரணுமா? தூக்கத்திலேயே அதை என்ஜாய் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? த்ரில்லிங்கான ஒரு பேய் கனவு வரணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலில் இருக்கக்கூடிய இந்த ஹாரர் பிளேலிஸ்ட்டை கண்டிப்பாக நீங்கள் பார்த்துட்டு தான் நைட்டு தூங்கவே போகணும். அதுலேயும் இன்றைக்கி பார்க்க போகிற இந்த கதை நிச்சயமாக உங்களை தூங்கவே விடாது. ஒருவேளை தூங்கிக்கிட்டே இருக்கும்போது கூட இந்த பெண்மணி உங்கள் பக்கத்தில் உக்காந்துருக்கலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு சின்ன பையன், அந்த பையனோட பேர் ஜான். அவனுக்கு வயசு எட்டு ஆகுது. இந்த ஜான் அப்படிங்கிற பையன் அவனுடைய அம்மா அப்பாவோட வெளிநாட்டில் வசிச்சுட்டு வரான். இந்த ஜான் சம்மர் ஹாலிடேஸில் அவனுடைய தாத்தா பாட்டி வீட்டில் தான் இருப்பான். ஏன்னா அவனுடைய தாத்தா பாட்டி ஜப்பானில் இருக்கக்கூடிய ஒரு அழகான கிராமத்தில் இருக்காங்க. அந்த கிராமம் பார்க்கறதுக்கே பசுமை நிறைஞ்சதாகவும் ரொம்பவே அமைதியாகவும் ரொம்ப அழகாகவும் இருக்கிறதுனால இந்த ஜானுக்கு அந்த ஊர் ரொம்பவே பிடிக்கும். அப்படிதான் அந்த ஜானுக்கு கோடை விடுமுறை வருது. உடனே அவனுடைய அம்மா அப்பா ஜானை அவனுடைய பாட்டி வீட்டுக்கு கூட்டிட்டு போறாங்க. ஜானை பார்த்த அந்த தாத்தா பாட்டி, பேராண்டே வந்துட்டியாடா அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷத்துல நிறைய விளையாட்டு பொருட்கள் பரிசுகள்லாம் கொடுக்குறாங்க. ஜானுடைய அப்பா அம்மாவும் கொஞ்ச நாள் அங்கேயே தங்கிட்டு அதுக்கப்புறம் அவங்களுடைய வீட்டுக்கே அவங்க ரெண்டு பேரும் திரும்பி போயிடுறாங்க. ஆனால் ஜான் மட்டும் அவனுடைய தாத்தா பாட்டி வீட்டில் ரொம்ப சந்தோஷமா அவனுடைய ஹாலிடேஸை அவன் என்ஜாய் பண்ணிட்டு இருக்கான். காலையில் எழுந்திருக்கிறது, சாப்பிட்றது, விளையாடுறது, என்ஜாய் பண்ணுறதுமா அவனுடைய லைஃப்பை அந்த கோடை விடுமுறையில் நல்லாவே என்ஜாய் பண்ணிட்டு இருந்திருக்கான். அப்பதான் ஒரு நாள் ஜான் அவங்க வீட்டுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு தோட்டத்தில் விளையாடிட்டு இருக்கான். விளையாடி விளையாடி ரொம்ப களைச்சு போனதுனால அங்கே இருக்கக்கூடிய ஒரு மரத்துக்கு அடியில் படுத்துக்கிட்டு இயற்கையை ரசிச்சுக்கிட்டு இருக்கான். இவனுடைய தாத்தா பாட்டி ரெண்டு பேருமே வீட்டுக்குள்ளார இருக்காங்க. அப்படி ஜான் அந்த மரத்தடிக்கு கீழே படுத்திருக்கும் போது அந்த பக்கம் ஒரு சத்தம் கேட்குது. ஆனால் முதல் முறையில் அந்த சத்தத்தை ஜான் கண்டுக்கவே இல்லை. ஆனால் திரும்பவும் அதே சத்தம் கேட்குது. நம்மளை யாரோ பயமுறுத்த முயற்சி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எழுந்திருச்சு பார்க்குறான். ஆனால் அங்கே யாருமே இல்லை. சரின்னு சொல்லிட்டு திரும்பவும் ஜான் அந்த இடத்துல படுத்துடுறான். அதுக்கப்புறமும் திரும்பவும் அதே சத்தம் கேட்குது. அந்த சத்தம் எப்படி இருக்குன்னா, இந்த சத்தத்தை கேட்டதும் ஜான் கொஞ்சம் பயந்து போய் இந்த சத்தம் எங்கேருந்து வருது, அந்த சத்தத்தை கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு எழுந்திருச்சு போகிறான். அப்படி போயிட்டே இருக்கும்போது அந்த தோட்டத்தோட வேலிக்கு மேலே ஒரு தொப்பி தெரியுது. அந்த வேலி கிட்டத்தட்ட ஏழு அடிக்கும் மேலே இருக்கு. அந்த வேலிக்கு மேலே ஒரு தொப்பி தெரியுது. அதை பார்த்தோன்னே ஜான் அங்கே யாரோ இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறான். அப்படி பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே ஒரு வெள்ளை நிறத்தில் ஆடை அணிந்த ஒரு பெண்மணி எழுந்திருச்சு நிற்கிறா. அதுவும் ஜானை பார்த்துக்கிட்டே. அந்த பெண்மணியோட உயரம் கிட்டத்தட்ட எட்டு அடிக்கும் மேலே இருக்கு. அந்த பெண்மணியை பார்த்ததும் ஜான் ரொம்பவே பயந்து போய் அந்த பெண்மணியை பார்த்துக்கிட்டே பயத்திலேயே நிற்கிறான். அந்த பெண்மணி ஜானை பார்த்துக்கிட்டே கொஞ்சம் கொஞ்சமா நகர்ந்து போறா. அந்த பெண்மணி அப்படி நகர்ந்து போக போக அந்த சத்தமும் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிக்கிட்டே வருது. கடைசியில ஒரு வழியா அந்த அமானுஷ்ய பெண்மணி மறைஞ்சு போயிடுறா. அந்த சத்தமும் சுத்தமா கேட்கவே இல்லை. அடுத்த நாள் காலையில பொழுது விடியுது. ஜான் அவனுடைய தாத்தா பாட்டி கிட்ட நேத்தி நடந்த சம்பவம் எல்லாத்தையுமே சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அவனுடைய தாத்தாவும் பாட்டியும் ஜான் ரொம்பவே சின்ன பையன், அதனால அவன் ஏதோ ஒரு கற்பனை கதையை சொல்றான் அப்படின்னு நினைச்சிட்டு ரொம்பவே அஜாக்கிரதையா இருந்துடுறாங்க. அப்பதான் ஜான் சொல்றான், அந்த பெண்மணி கடைசியா ஒரு சத்தம் கொடுத்தா, அந்த சத்தம் எப்படி இருந்துச்சுன்னா போ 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 இப்படிதான் இருந்துச்சுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே அவனுடைய தாத்தாவும் பாட்டியும் ரொம்பவே அதிர்ந்து போய் மாறி மாறி பார்த்துக்கிறாங்க. இதை பார்த்த ஜானுக்கு ஒண்ணுமே புரியல. உடனே ஜானுடைய தாத்தா அவனை கூப்பிட்டு, நீ அந்த பெண்மணியை பாத்தியா? அந்த பெண்மணி எப்படி இருந்தா? அவ எந்த மாதிரியான உடை அணிஞ்சிருந்தா? நீ அந்த பெண்மணியை எங்க பார்த்த, எப்படி பார்த்த, எந்த இடத்துல பார்த்த அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விவரங்களையும் அவன்கிட்ட இருந்து தாத்தா கேட்கிறாரு. அப்படி தாத்தா பாட்டி கேட்கிற எல்லா கேள்விகளுக்குமே ஜான் பதில் சொல்றான். இது எல்லாத்தையும் கேட்டதுக்கு அப்புறம் தாத்தா ரொம்பவே அதிர்ந்து போயிடுறாரு. அதுக்கப்புறம் தாத்தா ஜான் கிட்ட சொல்றாரு, இந்த பாருப்பா, நீ பாட்டியை விட்டு எங்கேயுமே நகர்ந்து போகவே கூடாது, இவனை பத்திரமா பார்த்துக்கோன்னு அவருடைய மனைவி கிட்ட சொல்லிட்டு வெளியே போய் யார்கிட்டயோ தாத்தா ஃபோன் பேசுறாரு. ஃபோன் பேசுனதுக்கு அப்புறம் திரும்பவும் வீட்டுக்குள்ள வராரு. பாட்டி தாத்தா கிட்ட கேக்குறாங்க, என்னங்க ஒருவேளை நம்ம பேரன் பார்த்தது ஹச்சிசா குசாமாவா இருக்குமோ அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு தாத்தாவும் ஆமா, அவளுக்கு நம்ம ஜானா ரொம்பவே பிடிச்சிட்டு போல அப்படின்னு சொல்றாரு. இந்த விஷயத்தை கேட்டோடனே பாட்டியோட கை கால் எல்லாமே உதற ஆரம்பிக்குது. உடனே ஜான் கேட்குறான், யார் அந்த hachishakusama அப்படின்னு கேட்குறான். அதுக்கு தாத்தா பதில் சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அந்த hachishakusama அப்படிங்கிறது ஒரு உயரமான பெண் உருவம். அது ஒரு ஆவி. அது ரொம்பவே ஆபத்தானது. பல வருஷங்களுக்கு முன்னாடி இந்த கிராமத்துல இருக்கக்கூடிய எல்லாரையுமே அந்த ஆவி பயமுறுத்தினதுனால புத்த துறவிகள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து அந்த ஆவியை கட்டுப்படுத்தி ஊருக்கு வெளியே இருக்க ஒரு பெரிய பங்களால அடைச்சி வச்சு அதை சுத்தி நாலு சேசஸ் கடவுளுடைய உருவ சிலைகளை வச்சாங்க. அதுக்கப்புறம் அந்த ஆவி அந்த பங்களாவை விட்டு வெளியே வரவே இல்லை. அதுக்கு அடுத்து கொஞ்ச நாள்ல அந்த நாலு சிலைகள்ல ஒரு சிலை எப்படியோ உடஞ்சு போனதுனால அந்த ஆவி திரும்பவும் வெளியே வந்துருச்சு. அப்படி வெளியே வந்ததுல இருந்து அந்த ஆவியை இது வரைக்கும் யாருமே பார்க்கவே இல்லை. நீ தான் பையா இப்ப பார்த்துருக்க அப்படின்னு சொல்றாரு. இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போதே கேசன் அப்படிங்கிற ஒருத்தவர் இவங்க வீட்டுக்குள்ள வராரு. இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு தேவாலயத்துடைய ஃபாதரா இருக்காரு. அப்படி வந்த அந்த கேசன் வந்து ஜான் கிட்ட நடந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே கேட்குறாரு. அப்படி அந்த விஷயங்கள் எல்லாத்தையும் கேட்டதுக்கு அப்புறம் ஜான் கையில மந்திரங்கள்லாம் அடங்கிய ஒரு காகிதத்தை அவங்கிட்ட கொடுக்குறாரு. ஜான், நல்லா கவனமா கேட்டுக்க, இந்த காகிதத்தை உன் கையில பத்திரமா வச்சுக்கணும், எக்காரணத்தை கொண்டும் இதை நீ தொலைச்சிடவே கூடாது அப்படி சொன்னதுக்கப்புறம் அதை ஜான் வாங்கி அவனுடைய கைக்குள்ள பத்திரமா இறுக்கி பிடிச்சிக்கிறான். அதுக்கப்புறம் தாத்தாவும் கேசனும் பேசிக்கிறாங்க. அப்ப கேசன் தாத்தா கிட்ட சொல்றாரு, பதினஞ்சு வருஷங்களுக்கு முன்னாடி இதே மாதிரி தான் ஒரு பையன் hachishakusamaவை பார்த்துருக்கான். ஆனா அதுக்கு அடுத்த நாள்ல இருந்து அந்த பையனை காணும். அந்த பையன் எங்க போனா, எதுக்காக போனா, எப்படி போனா, யாரால போனாங்கிறது இது வரைக்கும் தெரியவே இல்லை அப்படின்னு சொன்னாரு. இதை கேட்டதும் தாத்தா ரொம்பவே பயந்து போயிடுறாரு. நீங்க பயப்பட வேணாம், அந்த மாதிரியான விபரீதமான செயல் திரும்பவும் நடக்காம இருக்க நாம அதுக்கான சடங்குகளை பார்ப்போம், உங்க பேரனுக்கு ஒன்றும் ஆகாது அப்படின்னு கேசன் தாத்தா கிட்ட சொல்றாரு. உடனே தாத்தாவும் கேசனும் அவங்க வீட்டுக்கு மாடியில இருக்கக்கூடிய ஒரு ரூமை தயார் பண்றாங்க. அந்த ரூமோட நாலு மூலைகள்லையும் உப்புகளை குவிக்கிறாங்க. அந்த ரூமுக்கு நடுவுல ஒரு புத்தர் சிலையை வச்சுட்டு அந்த ரூமை சுத்தி வேற கடவுள்களின் படங்களையும் மாட்டி விடுறாங்க. அந்த ரூம்ல ஒரு கட்டில், ஒரு டிவி, ஜான் சாப்பிட்றதுக்கு தேவையான உணவுகள், தண்ணீர், அதுக்கப்புறம் அவசரத்துக்கு ஒரு பக்கெட்னு இப்படி எல்லாத்தையும் அங்கே வச்சதுக்கு அப்புறமா கேசன் தாத்தா கிட்ட சொல்லி ஜானை கூட்டிட்டு வர சொல்றாரு. ஜான் வந்ததுக்கு அப்புறம் கேசன் சொல்றாரு, ஜான், இன்னைக்கு ராத்திரி ஃபுல்லா நீ இங்க தான் இருக்கணும். இந்த ரூமை விட்டு எக்காரணத்தை கொண்டும் நீ வெளியே வரவே கூடாது. சொன்னது புரிஞ்சுதா? எந்த காரணத்தை கொண்டும் நீ வெளியே வரவே கூடாது. உனக்கு பாத்ரூம் வந்ததுன்னா இந்த பக்கெட்லேயே நீ போயிரு. நானு, தாத்தா, பாட்டி எல்லாருமே கீழே தான் இருப்போம். ஆனால் ஒரு விஷயம், மேலே வந்து யார் உன்னை கூப்பிட்டாலும் நீ எக்காரணத்தை கொண்டும் கதவை திறக்கவே கூடாது. உங்க தாத்தா, பாட்டி, அம்மா, அப்பா, ஏன் நான் கூட வந்து கூப்பிட்டா கூட நீ கதவை திறக்கவே கூடாது. இதை சொன்னதுக்கப்புறம் கேஷன் ஜானை அந்த ரூம்குள்ளே விட்டுட்டு அந்த ரூமோட கதவை வெளியில லாக் பண்ணிடுறாரு. ஜான் சின்ன பையன் அப்படிங்கிறதுனால இங்கே ஏதோ நடக்குது, ஆனால் என்ன நடக்குது அப்படிங்கிற ஒரு குழப்பமான மனநிலையிலேயே அவன் டிவி பார்த்துக்கிட்டே தூங்கிடுறான். திடீர்னு நைட்டு நடு இரவு கதவை தட்டுற சத்தம் கேட்குது. இந்த சத்தத்தை கேட்டோன்னே எழுந்திருச்ச ஜான் மணியை பார்க்குறான். மணி ஒன்று. உடனே ஜானுக்கு கேசன் சொன்ன ஞாபகம் வருது.
உடனே அந்த குட்டி பையன் ஜான் டிவியோட சத்தத்தை ஃபுல் வால்யூம்க்கு இன்க்ரீஸ் பண்ணிடுறான். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அந்த கதவை தட்டுற சத்தமும் நின்றுடுது. திரும்பவும் கொஞ்ச நேரம் அமைதி நிலவுது. அதுக்கப்புறம் திரும்பவும் கதவை தட்டுற சத்தம் கேட்குது. வெளியில தாத்தாவோட சத்தமும் கேட்குது. ஜான், உனக்கு பயமா இருக்காப்பா? பயமா இருந்தா நான் வேணா உன் கூட உள்ள வந்து இருக்கேன், கதவை திறந்து விடுன்னு தாத்தா சொல்றாரு. உடனே ஜான், இல்ல தாத்தா, எனக்கு பயமாலாம் இல்லை அப்படின்னு சொல்றான். திரும்பவும் தாத்தா, பரவாயில்லப்பா, உனக்கு பயமா இருந்தா என்கிட்ட சொல்லு, நானும் உன் கூடவே வந்து தங்குறேன் அப்படின்னு தாத்தா சொல்றாரு. அதுக்கப்புறம் ஜான் சொல்றான், ஆமாம் தாத்தா, எனக்கு கொஞ்சம் பயமா தான் இருக்கு, நீங்க வந்தா கொஞ்சம் நல்லா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கதவை திறக்கிறதுக்காக கதவு பக்கத்துல போறான். அப்ப ஜானுக்கு பயங்கரமா குளிர்ற மாதிரி இருந்திருக்கு. ஏன் இப்படி இருக்குன்னு யோசிச்சுக்கிட்டே கதவுக்கு பக்கத்துல பாக்குறான். அங்க கீழே போட்டிருக்கக்கூடிய உப்பு கருப்பு நிறத்துல மாற ஆரம்பிக்குது. இதை பார்த்ததும் ஜானுக்கு ரொம்பவே பயம் ஏற்பட்டுருது. அதுக்கப்புறம் அவன் கதவை திறக்காம வந்த வேகத்திலேயே பின்னாடி போய் நடுவில் வச்சிருக்கக்கூடிய புத்தர் சிலைக்கு முன்னாடி போய் நின்னுடுறான். கண்ணை இறுக்கி மூடிக்கிட்டு அழுதுகிட்டே ப்ரே பண்ண ஆரம்பிக்கிறான். தாத்தா உருவத்துல வந்த அந்த ஆவிக்கு ஜான் கதவை திறக்கல அப்படிங்கிறது தெரிய வருது. உடனே பயங்கரமா கதவுகளை தட்ட ஆரம்பிக்குது அந்த ஆவி. ஜான் அழுதுகிட்டே அந்த புத்தர் சிலை கிட்ட நின்றுக்கிட்டே ப்ரே பண்ணிக்கிட்டு இருக்கான். மணி ரெண்டாகுது, மூணாகுது, நாலாகுது, அஞ்சாகுது. அதுக்கப்புறம் அந்த சத்தம் கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்குது. ஆனாலும் ஜான் பயத்துல அந்த புத்தர் சிலை கிட்ட உக்காந்துக்கிட்டே ப்ரே பண்ணிக்கிட்டே இருக்கான். இந்த hachishakusamaவால ஜான் இருக்கக்கூடிய ரூமை எதுக்காக திறக்க முடியலன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ரூம்ல சுத்தி கல்லுப்பு கேசனால போடப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நடுவில் புத்தர் சிலை வேற இருக்கு. அந்த ரூமை சுற்றி நிறைய தெய்வீக புகைப்படங்கள் வேற இருக்கு. அதனால அந்த பேயால் அந்த கதவை திறக்கவே முடியல. அந்த கதவுக்கு கீழே வேற கல்லுப்புகள் போட்டிருக்கிறதுனால யாராவது அந்த கதவை மனிதர்கள் திறந்தால் மட்டும்தான் திறக்க முடியுமே தவிர தீய சக்திகளால் திறக்க முடியாது. அதனால தான் அந்த கதவை hachishakusama அப்படிங்கிற பேயால் திறக்கவே முடியலை. கடைசியில் விடியற் காலையில் தாத்தா வந்து கதவை திறக்கிறாரு. அப்போ மணி காலையில் ஏழு முப்பது ஆகுது. கதவை திறந்ததும் ஜான் அவனுடைய தாத்தா பாட்டியை பார்க்குறான். கேசனும் அந்த ரூமில் நிற்கிறாரு. அந்த ரூம்குள்ளார கேசன் போய் பார்க்குறப்போ அவருக்கு பயங்கர அதிர்ச்சி ஏற்படுது. ஏன்னா அந்த ரூமில் வச்சிருந்த கல் உப்பு எல்லாமே கருமை நிறமாக மாறி போயிருக்கு. ஜான் அவங்க வீட்டுக்கு கீழே போகிறான். அங்கே அவனுடைய அம்மா அப்பா ரெண்டு பேருமே இருக்காங்க. ஜானுடைய அப்பா சொல்கிறாரு, வேகமாக அவனை கிளம்ப சொல்லுங்க. உடனே ஜான் பாத்ரூம் போகிறப்ப அவனுடைய பாட்டியும் அவன் கூடயே போய் நிற்கிறாங்க. ட்ரெஸ் எல்லாத்தையும் சேஞ்ச் பண்ணிட்டு ஜான் அந்த ஊரை விட்டு புறப்பட கிளம்பிடுறான். அப்படி கிளம்பி நிற்கும்போது பிளாக் ட்ரெஸ் போட்ட எட்டு பேர் வராங்க. ஜானை சுற்றி வேற நிற்கிறாங்க. போகலாம் அப்படின்னு சொன்னதும் வீட்டுக்குள்ளே இருந்து ஜானையும் கூட்டிக்கிட்டு எல்லாரும் வெளியில் வராங்க. வீட்டுக்கு வெளியில் அந்த ஊர் கிராமத்து மக்கள் எல்லாருமே ஜானை எல்லாரும் ரொம்ப ஆச்சரியமா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்ததும் அந்த ஜான் ரொம்பவே குழம்பி போயிடுறான். எதுக்காக இவங்க நம்ம இப்படி பார்க்குறாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது அங்கே இருக்கக்கூடிய மக்கள் இந்த பையன்தான் அந்த பேயை பார்த்தது அப்படின்னு மாறி மாறி அவங்களுக்குள்ள பேசிக்கிறாங்க. இதை பார்த்ததும் ஜான் அந்த இடத்துல ரொம்பவே பயந்து போய் நிற்கிறான். உடனே அவங்க கூட வரக்கூடிய அந்த எட்டு நபர்களும் இங்கே நிற்கக்கூடாது, நட அப்படின்னு சொல்கிறாங்க ஜான் கிட்ட. உடனே ஜானை கூட்டிட்டு ஒரு வேனில் ஏறுறாங்க. அந்த வேன் ஃபுல்லாகவே பிளாக் கலரில் பெயிண்ட் அடிச்சிருக்கு. அந்த ஜன்னல் கண்ணாடிகள் கூட பிளாக் கலரில் தான் இருக்கு. அந்த வேனை ஜானுடைய தாத்தா தான் டிரைவ் பண்ணுறாரு. கேசன் தாத்தாவுக்கு பக்கத்தில் உக்காந்துருக்காரு. இந்த வேனுக்கு பின்னாடி ஜானுடைய அம்மா அப்பா ரெண்டு பேரும் காரில் வந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த வேனில் ஏறும்போது கேசன் ஜான் கிட்ட சொல்கிறாரு, உன்னுடைய கண்களையும் காதுகளையும் இறுக்கமாக மூடிக்க, எந்த காரணத்து கொண்டும் உன்னுடைய கண்களை திறக்கவே கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் தாத்தா வண்டி ஓட்டிட்டு போறாரு. ஜான் கண்களை மூடி காதை பொத்தி உக்காந்துருக்கான். ஜானை சுற்றி அந்த பிளாக் கலர் ட்ரெஸ் போட்டு இருந்த எட்டு நபர்களும் உக்காந்துருக்காங்க. திடீர்னு வேன் கதவுகளை தட்டுற சத்தம் கேட்குது. உடனே ஜான் தன்னுடைய காதுகளை ரொம்ப இறுக்கமாக மூடிக்கிறான். உடனே தாத்தா பேசுகிற மாதிரியும் ஒரு சத்தம் கேட்குது. ஜான், உனக்கு வேணும்னா பயமாக இருந்ததுன்னா நீ என் பக்கத்தில் வந்து உக்காந்துக்கோ அப்படின்னு சொல்கிறாரு. உடனே ஜான் தாத்தா பேசுறதை கேட்டுட்டு அவனுடைய கண்களை திறந்துடுறான். கண்ணை திறந்த ஜான் அந்த வேனுடைய ஜன்னல் வழியா பார்க்கறான். ஒரு வெள்ளை கலர் ட்ரெஸ் போட்ட பெண்மணி இந்த கார் பக்கத்திலேயே வேகமா ஓடி வரா. உடனே ஜானை சுத்தி இருந்தவங்க, நாங்க தான் உன்னைய கண்ணை திறக்க கூடாதுன்னு சொல்லியிருந்தோமே, நீ எதுக்காக கண்ணை திறந்த அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு ஜான் சொல்றான், தாத்தா தான் என்கிட்ட பேசினாரு, பயமா இருந்தா பக்கத்துல வந்து உட்கார சொன்னாரு, அதனால தான் நான் கண்ணை திறந்தேன். அது மட்டும் இல்லை, எனக்கு கதவுகளை பயங்கரமா தட்டுற சத்தம் வேற கேட்டுச்சு. அது மட்டும் இல்லை, நான் ஜன்னல் வழியாக பார்த்தேன், நம்ம வேன் பக்கத்தில் ஒரு வெள்ளை நிற ஆடை அணிந்த ஒரு பெண்மணி எட்டு அடி இருக்கக்கூடிய அவ துரத்திக்கிட்டே வரா அப்படின்னு அந்த பிளாக் கலர் ட்ரெஸ் அணிஞ்சவங்கள்ட்ட ஜான் சொல்கிறான். இதை கேட்டதும் அவங்க, இந்த வேன்களுடைய கதவை தட்டுற சத்தம் எங்களுக்கும் கேட்குது, ஆனால் வெளியில் அப்படி எந்த பெண்மணியும் ஓடி வர்றது எங்களுக்கு தெரியவே இல்லை. அதனால் நீ என்ன பண்ணுற, இறுக்கமாக உன்னுடைய கண்களை மூடிக்கோ ஜான் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ எந்த காரணத்தை கொண்டு உன்னுடைய கண்களை திறக்கவே திறக்காத அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே அங்கே கதவை தட்டுற சத்தம் ரொம்பவே அதிகமாக கேட்க ஆரம்பிக்குது. கேசன் அந்த வேன்ல முன்னாடி உக்காந்து ப்ரே பண்ணிக்கிட்டே வராரு. அவர் அந்த மந்திர வார்த்தைகள் சொல்ல சொல்ல இந்த சாத்தான் பேய் காரோடைய கதவுகளை ரொம்ப பயங்கரமா தட்ட ஆரம்பிக்குது. ஒரு கட்டத்துக்கு மேல பயங்கர ஆக்ரோஷத்துல ஜான் பக்கத்துல அவளுடைய கையை கொண்டு வருது. அப்ப கேசன் பயங்கர சத்தமா ப்ரே பண்ண ஆரம்பிக்கிறாரு. அதனால அந்த ஆவியோட வீரியம் கொஞ்சம் குறைஞ்சிருது. அந்த நேரத்துல இவங்களும் ஏர்போர்ட்டை அடைஞ்சிடுறாங்க. ஜான் வேனை விட்டு கீழே இறங்குறான். வேகமா கேசன் ஜான் கிட்ட வந்து, ஜான் கையில வச்சிருந்த அந்த மந்திரத்தாளை வாங்கி பார்க்கறாரு. அந்த காகிதம் முழுமையா கருப்பு நிறத்துல மாறி இருக்கு. அந்த காகிதத்தை கேசன் வாங்கிட்டு திரும்பவும் ஒரு மந்திர வெள்ளை காகிதத்தை ஜான் கிட்ட கொடுக்குறாரு. இந்த காகிதத்தை எப்பவுமே உன் கூடயே வச்சுக்கணும், எக்காரணத்து கொண்டும் இதை நீ கீழே போற்றவே கூடாதுன்னு திரும்ப திரும்ப வான் பண்ணி ஜான் கிட்ட கொடுக்குறாரு. ஜான் சின்ன பையன் அப்படிங்கிறதுனால நடக்கிற விஷயங்கள் எதுவுமே அவனுக்கு சரியா புரியவே இல்லை. எதுக்காக இவங்க எல்லாம் ஜானை சுத்தி வந்தாங்க அப்படின்னா, இந்த ஹச்சிசா குசாமாவுக்கு சின்ன பிள்ளைங்க தான் ரொம்ப பிடிக்குமா. ஏன் அப்படின்னா இந்த சின்ன பிள்ளைங்க மட்டும்தான் தன்னுடைய அம்மா அப்பா தாத்தா பாட்டி இவங்க கூட நெருக்கமா இருப்பாங்க. அப்படி அந்த குழந்தைக்கு நெருக்கமானவங்க உருவத்துல hachishakusama மாறி அந்த குழந்தைய தன் கூட கூட்டிட்டு போயிருமா. அதனால தான் ஜானை ஒரு தனி ரூம்ல வச்சு பூட்டியிருக்காங்க. ஜான் போற வேனை ஓட்டுனது தாத்தா. அந்த வேனுக்கு பின்னாடி இவங்க அப்பா அம்மா ஃபாலோ பண்ணிட்டே வந்திருக்காங்க. ஜானை வேற யாரோட உருவத்திலையும் வந்து அந்த hachishakusama கூட்டிட்டு போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இவங்க எல்லாரும் ஜானை பின்தொடர்ந்தே வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் ஜானும் ஏர்போர்ட்டுக்கு போய் அங்கிருந்து ஒரு ஃப்ளைட் ஏறி அவனுடைய வீட்டுக்கும் போயிடுறான். அதுக்கப்புறம் நாட்களும் நகர்ந்துக்கிட்டே இருக்கு. ஆனா ஜானுக்கு இது எல்லாம் உண்மையா நடந்ததா இல்லைன்னா கனவா அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை யாராச்சும் நமக்கு கதையா இதை சொன்னாங்களா, அந்த சின்ன பையனுக்கு புரியாமலேயே இருந்திருக்கு. ஆனா டெய்லிக்கும் அவனுடைய தாத்தா பாட்டி கிட்ட ஃபோன்ல பேசுவான். என்னதான் பேசினாலும் நான் அங்க ஊருக்கு வரேன்னு ஜான் தாத்தா கிட்ட சொன்னா தாத்தாவும் பாட்டியும் கோவப்பட்டு நீ இங்க வரக்கூடாதுன்னு சொன்னாங்களாம். ஜான் அவனுடைய அம்மா அப்பா கிட்டையும் சம்மர் ஹாலிடேஸ்க்கு நான் தாத்தா ஊருக்கு போறேன்னு சொன்னா அவங்களும் அங்க போகக்கூடாதுன்னு பயங்கரமா கோவப்படுறாங்க. இதெல்லாம் வச்சு பார்க்குறப்ப இது நமக்கு உண்மையிலேயே நடந்தது தான். ஜான் ஒரு முடிவுக்கு வரான். டெய்லிக்கும் அவனுடைய தாத்தா பாட்டி கிட்ட ஃபோன்ல பேசுறான். இப்படியே நாட்கள் நகர்ந்துட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு நாள் யாருமே எதிர்பாராத விதமாக அவனுடைய தாத்தா இறந்து போயிடுறாரு. உடனே ஜான் நானும் வரேன், தாத்தாவுடைய இறுதிச் சடங்குல நானும் பங்கேற்றுக்கணும்னு சொல்லிட்டு வரான். நானும் கலந்துக்கணும்னு சொல்லிட்டு பயங்கரமா அழுகுறான். அப்பதான் ஜானுடைய அப்பா சொல்றாரு, நீ அங்க வரவே கூடாது, தாத்தா நான் இறந்து போனா ஜான் இங்க வரக்கூடாதுன்ட்டு உயில் எழுதி வச்சுட்டு இறந்து போயிருக்காரு அப்படின்னு ஜான் கிட்ட அவனுடைய அப்பா சொல்றாரு. அதனால நீ அங்க எக்காரணத்தை கொண்டு வரவே கூடாதுன்னு சொல்றாரு. சொல்லிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் சில நாட்கள் நகர்றது. ஜப்பான்ல அவனுடைய பாட்டி ரொம்பவும் நோய்வாய்ப்பட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்த ஜானால பொறுத்துக்கவே முடியல. பல தடவை ஜான் அவனுடைய பாட்டிக்கு ஃபோன் பண்ணி நான் உங்களை பார்க்க வரேன்ட்டு கேட்குறப்போ எல்லாம் பாட்டி நீ இங்கே வரக்கூடாதுன்னு சொல்றாங்க. அப்படிதான் ஒரு நாள் ஜான் தன்னுடைய பாட்டிக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கான். பாட்டி கடைசியா ஒரு தடவை நான் அங்கே வரனே அப்படின்னு ஜான் பாட்டிக்கிட்ட கேட்குறான். அதுக்கு பாட்டி சரி நீ வா அப்படின்னு சொல்றாங்க. பாட்டி உண்மையாவா அப்படின்னு ஜான் பாட்டிக்கிட்ட ரொம்ப மகிழ்ச்சியா கேட்குறான். சந்தோஷத்துல தலைகால் புரியாம என்ன பண்றதுன்னு தெரியாம மகிழ்ச்சியோட உச்சத்துக்கே போயிட்டான். உனக்கு தான் இப்ப பதினெட்டு வயசாயிருச்சுல, அதனால நீ இங்க இப்ப வரலாம் அப்படின்னு பாட்டி ஜான் கிட்ட சொல்றாங்க. அதை சொன்னதும் அந்த இடம் பயங்கர சைலண்ட் ஆயிருது. ஜான் போனை கீழே வைக்க போறப்போ போன்ல ஒரு சவுண்டு கேக்குது. அது என்ன சத்தம்னா, அப்போ ஜான் கிட்ட கடைசியாக பேசுனது யாரு? பாட்டியை ஆக்கிரமிப்பு பண்ணிட்டாளா அந்த hachishakusama? யாருக்கு தெரியும்? உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.